கரூரில் வரும் மே 1ஆம் தேதி இசை அமைப்பாளர் இளையராஜாவின் இசைக் கச்சேரி நடைபெறுவதை முன்னிட்டு 50க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இளையராஜா மாஸ்க் அணிந்து திருவாசகம் பாடி டிக்கெட் விற்பனை தொடங்கி வைக்கப்பட்டது. கரூரில் வரும் மே மாதம் 1ஆம் தேதி இசையமைப்பாளர் இளையராஜாவின் இசைக்கச்சேரி நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு டிக்கெட் விற்பனை இன்று தொடக்க விழா கோவை சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அப்போது 50க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இளையராஜாவின் மாஸ்க் அணிந்து திருவாசகம் பாடினர். அதனைத் தொடர்ந்து குழந்தைகளுடன் டிக்கெட் விற்பனை தொடங்கி வைக்கப்பட்டது. அப்போது இளையராஜாவின் பாடல்களை மேடையில் பாடப்பட்டதை காண ஏராளமான ரசிகர்கள் கலந்து கொண்டனர். இளையராஜா லண்டனில் சிம்பொனி முடிந்து வந்து நடைபெறும் முதல் மேடை கச்சேரி என்பதால் இளையராஜா ரசிகர்கள் ஆர்வத்துடன் காத்திருக்கின்றனர்.
நேரடி இசை நிகழ்ச்சிக்கான டிக்கெட் வெளியீட்டு விழா. இந்த குழந்தைங்க தான் இப்பொழுது வெளியிட போறாங்க. சத்தமா ஒரு கைத்தட்டல். அலங்கார் ராஜ் நிறுவனத்தின் இந்த ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மேடையை கொடுத்து பாரதிக்கு பதிலாக அவருடைய அண்ணன் மகன் சகானேஷ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
மே 1ஆம் தேதி தொழிலாளர்கள் தினம் தமிழக மக்களுக்கு மட்டுமல்ல, இந்திய மக்கள் அனைவரும். இந்த விழா இசைஞானி மேஸ்ட்ரோ டாக்டர் வெற்றி நிகழ்ச்சியாக மாற்றி அமைத்து தர வேண்டியது கரூர் ரசிக பெருமக்கள், பொதுமக்கள், இதனுடைய விளம்பரதாரர்கள் அனைவருக்கும் மற்றும் பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள், அத்துணை நண்பர்களுக்கான முறையிலே நல் உள்ளங்கள் படைத்த விளம்பரதாரர்களோடு.